திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது புரட்சித் தமிழன் சத்யராஜ் நடித்த வால்டர் வெற்றிவேல் படத்தை பற்றி பார்ப்போம். டைரக்டர் பி வாசுவின் வால்டர் வெற்றிவேல் படம் 200 நாட்கள் ஓடி சாதனை படைத்தது. சத்யராஜுக்கு மிகப்பெரிய நட்சத்திர அந்தஸ்து தேடித்தந்த படம். 100 நாள் ஓடி 40 ஊர்களுக்கும் சென்று ரசிகர்களை நேரடியாக சந்தித்தார் சத்யராஜ். டைரக்டர் பி வாசு தனது அடுத்தடுத்த வெற்றிகளால் முன்னணி இயக்குநராக வரிசைக்கு வந்துவிட்டார் பி வாசு. ரஜினி நடிக்கும் மன்னன் படத்தை இயக்கவும் வாய்ப்பு வந்தது. இந்த படத்தை இயக்கும் போதே சத்யராஜ் நடிக்கும் ரிக்ஷா மாமா படத்தையும் இயக்கினார். பி வாசுவின் படத்தில் நடிக்கும் வாய்ப்பு மீண்டும் அமைந்தது. வேலை கிடைச்சிருச்சு, நடிகன் என இரு படங்களும் என்னை இரண்டு வித கேரக்டர்களில் வெளிப்படுத்தினார் டைரக்டர் பி வாசு. குழந்தை மீதான பாசத்தை வெளிப்படுத்தும் ரிக்ஷா மாமா என்ற படத்தில் என்னை இயக்கினார். படத்தில் நான் ரிக்ஷா ஓட்டும் இளைஞனாக வருவேன். ஒரு பாடல் காட்சியில் இது யாரு தந்த வண்டி, எம்ஜிஆர் தந்த வண்டி என்று வரிகள் வரும் போது எம்ஜிஆர் என்ற இடத்தில் என் கண்கள் கலங்குற மாதிரி இருக்க வேண்டும் என்றார் டைரக்டர். அதனால் அந்த வரிகளுக்கு கிளிஞ்சரில் போட வேண்டும் என்றார். நான் மறுத்துவிட்டேன். எம்ஜிஆர் வள்ளல் தன்மையை நன்றியோடு நினைக்கும் போதே யாருக்கும் கண் கலங்கிவிடும். நானும் அவரது அன்புக்குரியவர்களின் ஒருவன் தானே என்று சொல்லிவிட்டேன். அந்த காட்சி படமாகும்போது நிஜமாகவே என் கண்கள் கலங்கிவிட்டன. டைரக்டர் உள்பட யூனிட் உள்ளவர்கள் என்னை இதற்காக பாராட்டிய போது இது நடிப்பல்ல, நிஜமான உணர்வு என்பதை அவர்களுக்கு புரிந்து கொண்டார்கள். டாக்டர் பி வாசு சின்னத்தம்பி படத்தில் பிரம்மாண்டமான வெற்றிக்கு பிறகு அவரது படங்களில் நடிக்க வாய்ப்பு எனக்கு அமைந்ததால் எனக்கும் உள்ளூர் ஒரு ஆசை இருந்தது. சின்னத்தம்பி படத்தில் வெற்றி விழாக்காக 50 ஊர்களில் விழா எடுத்தார்கள். டைரக்டர் பி வாசு, பிரபு, குசு, டெக்னீஷியர்கள் என பெரிய யூனிட்டே இதற்காக ஊர் ஊராக சென்றார்கள். பாண்டிச்சேரியில் நடந்த 100வது நாள் விழாவில் நான் தான் தலைமை தாங்கினேன். தேட்டர்களில் இடம் போதாது என்பதால் அரசியல் கூட்டங்கள் நடக்கிற கிரவுண்டில் விழா நடத்தினார். அங்கு கூட்டம் நிரம்பி வழிந்தது. அப்போதே என் மனதில் நம்ம படத்துக்கு இப்படி ஊராக விழா திருவிழா கூட்டம் என்று சென்று வர வேண்டும் என்ற ஒரு ஆசை துளிர்விட்டது. மனதில் ஆசைக்கு தான் எல்லையே இல்லையே. ரிக்ஷா மாமா படம் முடிந்தது. ரிலீஸ் ஆன அதே நாளில் தான் ரஜினி நடித்த மன்னன் படமும் ரிலீஸ் ஆனது. இரண்டும் பி வாசுவின் டைரக்ஷனில் உருவான படங்கள். இரண்டும் வெற்றி படங்கள். பி வாசு தனது என் தங்கச்சி படிச்ச படத்தில் வெற்றி விழாவுக்கு என்னையும் விஜயகாந்தையும் சிறப்பு விருந்தினராக அழைத்திருந்தார். வேலை கிடைச்சிருச்சு படத்தில் வெற்றி விழாவுக்கு ரஜினி அழைத்திருந்தார். நடிகன் வெற்றி விழாவுக்கு கமல் வந்திருந்தார். ரிக்ஷா மாமா வெற்றி விழாவின் போது டைரக்டர் ஸ்ரீதர், பாரதி ராஜா, பாலச்சந்தர் மூவரையும் அழைத்து விழாவுக்கு தனி சிறப்பு சேர்த்தார். ரிக்ஷா மாமா படத்தின் வெற்றியடைந்து தனது அம்மாவின் பெயரில் கமலம் மூவிஸ் என்ற பட நிறுவனத்தை பி வாசு தொடங்கினார்.
பி. வாசு இப்படி சொந்த கம்பெனி தொடங்கி தயாரிக்கும் முதல் படத்திலேயே என்னை ஹீரோவாக போட விரும்பியது எனக்கு மகிழ்ச்சி தந்தது. என்னிடம் 3 கதைகள் அவுட்லைன் சொன்னார். இதில் எந்த கதை பிடிக்கிறதோ அதை பண்ணுவோம் என்றார். மூன்றும் பிடித்திருந்தது. போலீஸ் அதிகாரி பின்னாளில் அமைந்த கதை அதிக ஈர்க்க என் விருப்பமாக சொன்னேன். அதுதான் வால்டர் வெற்றிவேல். படத்தின் தொடக்க விழாவை பிரம்மாண்டமாக நடத்தினார் பி. வாசு. ரஜினி கிளாப் அடிக்க விஜயகாந்த் முதல் காட்சியை இயக்கினார். பிரபு கேமராவை ஆன் பண்ணினார். எம்ஜிஆரின் ஆஸ்தான மேக்கப்மேனாக இருந்தவர் தான் பீதாம்பரம். எனக்கு பொட்டு வைத்து மேக்கப் போடும் முன்னுராக இப்படி பொட்டு வைப்பது வழக்கம். எத்தனை தடவை மேக்கப் போடுவதற்காக எம்ஜிஆரை தொட்ட கை இந்த காலகட்டத்தில் எனக்கு கிடைத்த பாக்கியம். வால்டர் வெற்றிவேல் 200 நாட்கள் மேல் ஓடியது. வெற்றி யூனிட் ஊர் ஊராக படத்துக்கு அப்படி ஒரு விழா எடுத்தார்கள். 40 ஊர்களில் 100 நாள் ஓடியது. திருவிழா கூட்டம் போல் கூடிய ரசிகர்களை சந்தித்து பேசும்போது எனக்குள்ள அப்படி ஒரு மகிழ்ச்சி. 1993இல் வெளியான படம் வால்டர் வெற்றிவேல். இந்த படத்தில் புரட்சி தமிழன் சத்யராஜ், சுகன்யா, ரஞ்சிதா, நாசர், கவுண்டமணி, விஜயகுமார் மற்றும் பலர். தயாரிப்பு சாந்தி வாசுதேவன், டைரக்டர் பி. வாசு, இசை இளையராஜா. கதையை பற்றி பார்ப்போம். நேர்மையான போலீஸ் அதிகாரிக்கு குற்றத்திற்கு மாறிய தனது சகோதரனுக்கும் எதிராக திரும்பும் ஒழுக்கமான காவல்துறை அதிகாரியை சுற்றி பின்னப்பட்ட கதை. இந்த கதை தெலுங்கில் எஸ்பி பரசுராமன் என்றும், இந்தியில் கூதர் என்றும், கன்னடத்தில் தழுவாய் என்றும் ரீமேக் செய்யப்பட்டது. எல்லா பாட்டும் சூப்பருங்க. சத்யராஜ் படங்களில் அதிகமாக இயக்கியவர் மணிவண்ணன், 25 படங்க. பி. வாசு 9 படங்கள். சக்தி சிதம்பரம் 5 படங்கள். அதிக படங்களை தயாரித்த நிறுவனம் ராஜ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் நிறுவனம், 8 படங்கள் தயாரிச்சிருக்காங்க. அதிகமாக நடித்த கதாநாயகி குஷ்பு 10 படங்கள். இணை கதாநாயகன் விஜயகாந்த் 9 படம், ரஜினி 9 படம், கமல்ஹாசன் 8 படம், பிரபு 8 படம். நகைச்சுவை நடிகர் கவுண்டமணி 39 படங்கள் சேர்ந்து நடிச்சிருக்காருங்க. சத்யராஜ் எம்ஜிஆர் ரசிகருங்க. எம்ஜிஆர் படத்தை பார்த்து நடிக்க வந்தவர். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் நடித்தது தன்னுடைய வாழ்நாளில் பெரும்பாக்கியம் என்பார். மீண்டும் சந்திப்போம். நன்றி.